Hello Humans, நான் உங்கள் Karthik and welcome to our channel Big Mistake. So நம்ம நேற்று போட்டிருந்த வீடியோலேயே பேசியிருப்போம், மணிமேகலைக்கும் விஜய் டிவிக்கும் நடந்த ஒரு சில குட்டி ஃபைட்ஸ் இது எப்படி போச்சு, குக் வித் கோமாளிலேருந்து மணிமேகலை ஏன் வெளியே வந்தாங்க, அதுக்கு காரணம் என்ன, அதோட ரீசன் என்ன, எல்லாத்தையும் பார்த்தோம். ஆக்சுவலாக வந்து அவங்க சொன்ன Anchor யார் என்னங்கிறதுனால எல்லா சோஷியல் மீடியாவிலும் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏன் அவங்க சொல்கிற அந்த ஃபீமேல் Anchor வந்து இப்போ குக்காக இருக்காங்கன்னு சொல்கிறது Priyanka வை தான். ஸோ Priyanka தேஷ்பாண்டே வந்து கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்காங்க அங்கே. மற்றவங்களோட மற்றவங்களோட பொ பொசிஷனையும் இவங்க எடுத்து அவங்களோட அவங்களோட கண்டென்ட்டையும் இவங்க வந்து பேசுகிறாங்க. அப்படிங்கும் போது என்னோடய வேலையை நான் பார்க்கணும், அதேமாதிரி உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியை வச்சு நம்மளுடைய மணிமேகலை வந்து பேசியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு வந்து எப்படி நீ பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இது வந்து என்னோட செல் இது வந்து இது வந்து என்னோட ஈகோ வந்து இது இப்போ டச் பண்ணுது அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை நீ வந்து எப்படி என்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியோ Priyanka பேசுகிறதா இருக்கட்டும். அதுக்கு மணிமேகலை போய் டீம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் டீம் வந்து மணிமேகலைக்கு கேட்காம Priyanka வுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்கிற விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் தான் மணிமேகலைக்கு இன்னும் ட்ரிகர் பண்ணி அப்படி ஒன்றும் என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு நான் மறுபடியும் போயிட்டு உங்கள் காலில் விழணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி குக் வித் கோமாளிலேருந்து கிளம்பியிருக்காங்க. ஸோ இதையொட்டி இப்போ அடுத்தது என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குரேஷ் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ பி ஸ்ட்ராங், உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு உடனே அந்த ட்வீட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் குரேஷிட்ட என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, லாஸ்ட் வீக்கில் கூட அவங்க வந்து அந்த அவங்கள பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், நீ வந்து குக்கா நீ வந்து ஆங்கருக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி அதை கிண்டல் கிண்டல் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க ஃபன்னாக பண்ணாலுமே அது வந்து கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால அவங்க ஹர்ட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் சொல்லி குரேஷ் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நிறையா பேர் பேசியிருக்காங்க. ஸோ விஜே நம்ம நேற்று பேசியிருந்தோம் இல்லையா, பாவனா, இவங்க டிடி, ரம்யா, இவங்களுக்குலாம் இவங்கெல்லாம் வந்து அந்த ஆங்கரில் இருந்துட்டு இவங்களால தான் வந்து வெளியே போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய காசிப்ஸ்லாம் போயிட்டு இருக்குன்னு. அதில் ஒருத்தங்களான விஜே பாவனா வந்து டுவெண்ட்டி தேர்ட்டீன்லேயே நினைக்கிறேன், இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ நினைக்கிறேன், twenty twenty three December eleven நினைக்கிறேன்.
டுவெண்ட்டி
ஸோ அப்போவே வந்து மார்ச் லெவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலே வந்து ஒரு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து விஜய் டிவியில் ப்ராப்பராக தான் போயிட்டு இருந்தேன். ஒரு புது Host வந்ததுக்கு அப்புறமேல் தான் வந்து நிறைய விஷயங்கள் மாறுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் ஒரு ஃபீமேல் ஹோஸ்ட்டை சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ வந்து இது யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Anitha Anitha Sampath வந்து Bigbossல இருந்தவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க மறுபடியும் வந்து கர்மா வந்து எல்லாருக்கும் மறுபடியும் திரும்பி செய்யும், ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க செருப்பால் அடி வாங்குற நாள் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நிறையா பேர் வந்து இப்போ மணிமேகலைக்கு சோஷியல் மீடியாலையும் சரி எல்லா இடத்துலையும் சரி ஆதரவு வந்து மணிமேகலைக்கு பெருகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரையும் நம்மளுடைய Priyanka தேஷ்பாண்டே கிட்டேருந்து எந்த விதமான ரிப்ளையும் வரல.
ஸோ பார்ப்போம் அவங்க கூடிய விரைவில் என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபர்தராக பேசலாம் நண்பர்களே. ஸோ அது வரையும் இதை தாண்டி வேறு ஏதாவது அப்டேட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் மறக்காமல் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் லைக் பண்ணி அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுங்க. So thank you so much. Tata, bye humans, be human.